சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. மகானை சோதிக்காதே, மனதை அடக்கு. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். சத்குருவை முழுமையாக போற்றும் முயற்சியில் வேதங்களும் புராணங்களுமே திணறிக் கொண்டிருக்கும் போது எதையும் புரிந்து கொள்ள இயலாத என் போன்ற அஞ்ஞானி வாயை மூடிக்கொண்டிருப்பதே மேலாகும். சிந்தித்து பார்த்தால் வாயை பொத்திக்கொண்டு மௌனமாக இருப்பதுதான் சத்குருவை போற்றும் சிறந்த வழியாகும். ஆனால் சாயியின் அடுக்கடுக்கான சீரிய பண்புகள் என்னுடைய மௌன விரதத்தை மறக்கடித்து விடுகின்றன. சாயியின் ஆழங்காண முடியாத லீலைகள் பெரும் பேறு விளைவிப்பவை. அவற்றை கண்ணால் கண்ட நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? இனிமையான அந்த தின்பண்டங்களை என் நாக்கு ருசி பார்த்தபோது நான் கதை கேட்பவர்களை நினைவில் கொண்டேன். அந்த பந்தியில் நான் சுவைத்த ஆனந்த ரசத்தை இந்த விருந்திலும் சேர்க்க முடிவெடுத்தேன். அதனால்தான் இந்த விருந்து சுவாரஸ்யமாகவும் களிப்பூட்டுவதாகவும் அமைந்திருக்கிறது. அறுசுவை விருந்தாயினும் பண்புள்ள நண்பர்கள் பந்தியில் இல்லையெனில் அவ்வுணவு ரசிக்காது. தனியாக அமர்ந்து உண்ணும் விருந்துக்கு ருசியேது? சாயி அனைத்து விருப்பங்களும் நிறைவேறியவர். எல்லா ஞானியராலும் போற்றப்படுபவர். சாயி தம் பக்தர்களுக்கு ஓய்வையும் சாந்தியையும் அளிக்கும் பூஞ்சோலை. வாழ்க்கையின் சகித்து கொள்ள முடியாத பிரமைகளை நிவாரணம் செய்பவர். சொல்லுக்கு அப்பாற்பட்ட அவருடைய லீலையை என்னுடைய பேச்சால் வர்ணிக்க முடியவில்லை. புரிந்து கொள்ள முடியாதவரின் விவரிக்க முடியாத கலைகளை யான் எங்கனம் சாரம் வாங்குவேன்? மங்களங்களுக்கெல்லாம் மங்களமான சாயி தம்முடைய கதை பற்றிய நினைவை கருணையுடன் எனக்கு அளித்து இக்காவியத்தை பரிபூரணமாக்குகிறார். அவருடைய அளவில்லா மகிமையை பாடுவதற்கு நுழைபவர்களில் யாருக்கு கதை சொல்லும் சாமர்த்தியம் இருக்கிறது? பேச்சின் முதல் நிலையே திறமையின்றி பின்வாங்கும் போது இடைநிலைகள் இவற்றின் கதி என்னவோ? இம்மூன்றும் வாயை மூடிக்கொண்டு இருக்கும் போது நான்காவதாகிய கடைநிலை என்ன செய்ய முடியும்? ஈதனத்தையும் நான் சம்பூர்ணமாக அறிவேன். ஆயினும் என் மனம் சும்மா இருக்க மறுக்கிறது. சத்குருவின் பாதங்களில் மூழ்காமல் அவருடைய ஜதார்த்தமான சொரூபம் கைக்கு எட்டாது. ஆகவே ஸ்ரீஹரியின் சொரூபமான ஞானிகளை கைகூப்பி கிருபை செய்யும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். குருவின் பாதங்களில் ஒட்டிக்கொள்வதே நமக்கு எல்லாவற்றுக்கும் மேன்மையான லாபம். ஆகவே நாம் ஞானிகளின் சகவாசத்திற்கும் பல கோணங்களில் உருவெடுக்கும் அவர்களுடைய அன்புக்கும் ஏங்கும் பண்பை அபிவிருத்தி செய்து கொள்வோமாக.
முழுக்க முழுக்க தேகாபிமானம் உள்ளவனுக்கு பக்தன் என்று சொல்லிக்கொள்ள தகுதி இல்லை. தேகாபிமானத்தை பூரணமாக துறந்தவன்தான் உண்மையான பக்தன். எவனிடம் ஞான கர்வம் உள்ளதோ, எவனிடம் தான் சிறந்தவன் என்னும் தற்பெருமை உண்டோ, எவன் டம்பத்தின் வசிப்பிடமோ அவனிடம் என்ன புகழ் சேரும்?
தம் குருவின் கீர்த்தியை பாடாத அபாக்கியவான்களும் செவிப்புலனை பெற்றிருந்த போதிலும் குருவின் பெருமையை கவனமாக கேட்காதவர்களும் மந்தமதியே உருவெடுத்து வந்தவர்கள் அல்லரோ? தீர்த்த யாத்திரை, விரதம், யாகம், தானம் இவற்றை விட மேன்மையானது தவம், அதனினும் மேன்மையானது ஹரிபஜனை, எல்லாவற்றையும் விட மேன்மையானது குரு பாதங்களின் மீது தியானம். சாயியே சாயி பக்தர்களின் தியானம். சாயியே தேவர்களுக்கும் தேவிகளுக்கும் அவர்கள் செய்யும் அர்ச்சனை. சாயியே அவர்களுடைய ரகசிய பொக்கிஷமும் கூட. இப்பொக்கிஷத்தை அவர்கள் ரட்சிக்க வேண்டும். ஆனால் கஞ்சத்தனம் கூடாது. எப்பொழுதாவது ஒரு சமயம் என்னை சோம்பல் அண்டும். ஆனால் என்னுள் உறையும் சாயிக்கு அது என்னவென்றே தெரியாது. கதை சொல்ல நான் மறந்தால் சரியான நேரத்தில் அவர் ஞாபகம் ஊட்டுகிறார். சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நான் நினைக்கலாம். ஆயினும் என்னுடைய சட்டம் இங்கே செல்லுபடியாவதில்லை. ஏனெனில் திடீரென்று என் மனதில் உதிக்கும் கதை என்னை பேனாவை கையில் எடுக்க செய்கிறது. அவருடைய அற்புதங்கள் நிறைந்த கணக்கற்ற கதைகளை பக்தர்களுக்கு அளிப்பதற்காகவும் மற்றும் என்னுடைய நன்மைக்காகவும் இந்த சத்சரித்திரத்தை எழுத என்னை ஊக்குவிக்கிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.